அளவிலா கருணையும் இணையில்லா கிருபையும் உடைய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமம் போற்றியவனாக, சாந்தி சமாதானம் இறை தூதர்கள் மீதும், இறுதியாக வந்த இறை தூதரின் மீதும், அவரை பின்பற்றி வாழ்ந்த தோழர்கள் மற்றும் தோழியர்கள் மீதும், இன்னும் இறை நல்லடியார் மீதும், இந்த உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளின் மீதும், இந்த நிகழ்ச்சியை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களின் மீதும் இறைவனுடைய அருளும் பாக்கியமும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று சொல்லிக்கொண்டு எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். ஒரு நபித்தோழர் சொல்லுவார், ஒரு இறை நம்பிக்கையாளன், ஒரு விசுவாசியினுடைய 2 நாட்கள் ஒரே மாதிரி இருக்காது அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னா கொஞ்சமாவது டே டு டே டெவலப்மெண்ட் வேணும் அப்படிங்கிறது தான் அதுக்கான அர்த்தம் இல்லையா? ஆனால் நாம் இங்கே அதிகமாக புரிந்து கொண்டது என்னவென்றால், இந்த உலகம் இறை விசுவாசிகளுக்கு சிறைச்சாலை. இது அதிகமாக உள்வாங்கிட்டோம். இதன் காரணமாக என்ன ஆச்சுன்னா, எதுலேயுமே பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் இல்லாமல் இருக்கு. குறிப்பாக நிறைய விஷயங்கள்ல நம்ம சொல்லலாம். இந்த உலகத்துல நிறைய விஷயங்களுக்கு நம்மக்கிட்ட கல்வியில டெவலப்மெண்ட் இல்லை, பெண்களுடைய நிலை குறித்து டெவலப்மெண்ட் இல்லை, சைக்கலாஜிக்கல்ல டெவலப்மெண்ட் இல்லை, என்விரான்மெண்டல்ல டெவலப் இல்லை. இதற்கு காரணம், இதை மிக அதிகமாக நாம் உள்வாங்கி கொண்டதன் விளைவாக இன்றைக்கு என்ன ஆயிற்றுன்னா, ஆன்மீகத்தை பற்றி மட்டுமே அதிகமாக பேசிக்கொண்டு மற்ற விஷயங்களில் நாம் சரியான கவனம் செலுத்தாததன் காரணமாக இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, நம்மளுடைய பள்ளி வாசல்களில், நம்ம தொழக்கூடிய இடங்கள்ல கூட இன்னைக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. இறைவனை தொழக்கூடிய இடங்களில் நம்முடைய கலாச்சாரங்களில், நம்முடைய பண்பாடுகளில் அவர்கள் கை வைக்கிறார்கள். இதுதான் இன்னைக்கு நடக்குது. எல்லாரும் ரொம்ப சைலண்டா இருக்கேன், தூக்கம் வருதா? பிரியாணி வேற சொல்லிட்டாங்க இல்லையா? நல்லா அதுக்கு ரெடியாக இருக்கீங்க போல தெரியுது, எப்படா முடியும் ப்ரோக்ராம் அப்படின்னு. அதனால தான் சொல்லுவாங்க, நம்முடைய மூளைக்கு ஏதாவது ஒரு கியூரியாசிட்டி, அதாவது ஏதாவது ஒரு விஷயங்களை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். புது புது விஷயங்களை டெய்லி பேசிஸில் புது புது விஷயங்களை இங்கே இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கான நோக்கமும் அதுதான். புது புது விஷயங்களை உங்களுக்கு டெய்லி பேசிஸில் நீங்கள் செய்யும்போது உங்களுடைய லைஃப்பில் பல விஷயங்கள் மேஜிக்கலாக நடக்கிறத நீங்கள் பார்க்கலாம்.
ரெண்டாவது, உங்களுடைய மூளையுடைய நியூரோ நெட்வொர்க் இருக்கு இல்லையா, அது வந்து நல்ல முறையில் வந்து அமையும், நல்ல சிறப்பாக இயங்கும். ரீசெண்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பையனுடைய ஜிகே புக்கில் வந்து ஒரு விஷயத்தை வந்து நான் படிக்கிறேன். 1951 வில்லியம்ங்கிறவர் வந்து ஒரு டயரை வந்து கண்டுபிடிக்கிறார். அந்த டயருடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, எந்த சர்ஃபேஸில் வேணாலும் அது போகுங்க. ரயில்வே ட்ராக்ல அது கொண்டு போகலாம், மலைப்பகுதிகளில் கொண்டு போகலாம். அதுக்கப்புறம் இது மாதிரியான செவுரு இருக்குல்ல, இது இந்த செவுரில் கூட அது ஏறும். ரெண்டாவது அதோடைய ஹைலைட் என்னன்னா, நீங்கள் வந்து அந்த ட்ரக்கில் அந்த மாட்டப்பட்ட அந்த டயரில் வந்து கீழே படுத்துக்கிட்டால் அது மேலே ஏறினா உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. இது எப்போ கண்டுபிடிக்கிறாங்கன்னா 1959 51. இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா, லோடடான அந்த வெஹிக்கிளை வந்து ஏற்றுனா கூட ஒன்றுமே ஆகாதுங்க அவனுக்கு. இப்போ அந்த வீடியோ வந்து நீங்கள் பாருங்கள். இந்த டயருக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரோலிங்டன் டயர் என்று சொல்லுவாங்க, ரோலிங்டன் டயர். அப்போ இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் மூளைக்கு கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, மூளையுடைய நியூரான்கள் தூண்டப்பட்டு அது வந்து மிக அதிகமாக இயங்க ஆரம்பிக்குது. உங்களை வந்து ஆக்டிவாக வச்சிருக்கு, பிரிஸ்காக வச்சிருக்க உதவுது. ஆகவே புது புது விஷயங்களை வந்து நீங்கள் கற்றுக்கும் போது உங்களுடைய மூளையுடைய கியூரியாசிட்டி வந்து அதிகமாகுது. அதனால தான் அந்த வார்த்தையை நான் ஸ்டார்டிங் சொன்னல, ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கு 2 நாட்கள் ஒரே முறை ஒரே மாதிரி அமையாது அப்படின்னா கொஞ்சமாவது டெவலப்மெண்ட் இருக்கணும். சின்ன விஷயமா கூட இருக்கலாம், பரவாயில்ல, அது கொஞ்சம் டெவலப்மெண்ட் இருக்கட்டும். ஒரே மாதிரியா ஸ்டீரியோ டைப்பாக வந்து உங்களுடைய லைஃப் வந்து போயிட்டே இருக்கக்கூடாது. அதனால தான் சொல்லுவாங்க, ஒரு 10 நிமிஷம் வந்து நீங்கள் குரானை ஓதுங்கள் அல்லது வேறு புத்தகங்களை படியுங்கள், இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுங்க, உங்களுடைய வாழ்க்கையிலுடைய தரத்தை கொஞ்சம் உயர்த்திக்குங்க, உங்களுடைய கல்வி நிலைகளை கொஞ்சம் உயர்த்திங்க. வேலை செஞ்சீங்கன்னா அதில் வந்து நீங்கள் சுணக்கம் காட்டாதீங்க, மிக சிறந்த ஒரு வேலையை வந்து நீங்கள் வெளிப்படுத்துங்க அப்படின்லாம் சொல்கிறதுக்கான காரணம் இதுதான். இந்த வீடியோ ப்ளே பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோ வந்து நீங்கள் பாருங்கள்.
कई हजार किलो की ट्रक में भी यह टायर लगाकर किसी व्यक्ति के ऊपर से ले जाया जाए तो भी उस व्यक्ति को कुछ नहीं होता था। ऐसा इस विलियम एल्बी नाम के एक इंजीनियर ने एक ऐसे टायर
அதான்டா 59ஆ?
51
का इन्वेंशन किया था जो किसी भी सरफेस पर बड़ी आसानी से चल सकता था।
சுப்ஹானல்லாஹ்.
अगर कई हजार किलो की ट्रक में भी यह टायर लगाकर किसी व्यक्ति के ऊपर से ले जाया जाए तो भी उस व्यक्ति को कुछ नहीं होता था। ऐसा इसलिए क्योंकि लो प्रेशर टायर की वजह से व्हीकल का सारा भार एक
லோட் பண்ணி ஏற்றுனாலும் ஒன்றும் ஆகாது.
உண்மையிலேங்க அது.
बड़े एरिया में डिस्ट्रीब्यूट हो जाता है, जिससे टायर के नीचे आने वाले व्यक्ति को कुछ भी नहीं होता है। ये लो प्रेशर टायर इतने ज्यादा कमाल के होते हैं कि इनके हर एक पॉइंट पर सिर्फ 2 kg का ही फोर्स लगता है और इनका इन्वेंशन मेनली बर्फ जैसे सॉफ्ट और कमजोर सरफेस पर चलने के लिए किया गया था, जिसे हम आज के समय रॉलिगन टायर्स के नाम से जानते हैं।
2 மாடி கட்டிடம் வரைக்கும் இதை வந்து தூக்கலாம் மேலே. இந்த டயருக்கு பேர் ராலிகன் டயர்ஸ்.
1951 में विलियम एल्बी नाम के एक इंजीनियर ने एक ऐसे टायर का इन्वेंशन किया था।
வில்லியம் எல்பிங்கிறவர் வந்து கண்டுபிடிச்சாரு. இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை நாம் வந்து படிக்கிறது மூலியமா, இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கறது மூலியமா நம்முடைய பிரெயினுடைய நியூரானுடைய நெட்வொர்க் இருக்கு இல்லையா, பிரெயின் வந்து பல வயர்ஸால் வந்து கனெக்ட் ஆகுது.
இது போன்ற விஷயங்களை, புது விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ளும் போது நமக்கு நம்முடைய பிரெயினுடைய நெட்வொர்க் வந்து நல்லா வந்து இயங்கும். இதை கொஞ்சம் மேலே தூக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரைபடம் மூலமாக வந்து உங்களுடைய பிரெயின் வந்து டெஸ்ட் பண்ணலாம். இது எல்லாம் செய்யறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதுவிதமான அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரியான கிளாஸ் அட்டன் பண்ணும்போது ஒரு புதுவிதமான அனுபவம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சும்மா ஏதோ வந்தோம் போனோன்ட்டு இல்லாமல் உள்வாங்கக்கூடிய சக்தியை வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். அதற்காக தான் இதெல்லாம் சொல்லப்படுது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸு,
இந்த மாதிரி பேசுறது நீ.
சரிங்களா? இப்போ வந்து நான் கேட்குற கேள்வி என்னன்னா, இந்த பஸ்ஸு ரைட் சைட் போதா அல்லது லெஃப்ட் சைட் போதா சொல்லுங்க. சொல்லுங்க, பரவாயில்ல, தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லுங்க, சும்மா பேசுங்க.
ஒரே இடத்துல நிக்குது.
ஒவ்வொருத்தரா சொல்லுங்க, கையை தூக்கிட்டு சொல்லுங்க,
லெஃப்டடா.
சொல்லுங்க.
அது நிக்குது நிக்குது, ஸ்டாப் ஆயிரும்.
வண்டி நிக்குது.
ஸ்டாப் ஆகுது.
ஒரே இடத்துல நின்று இருக்கு.
இல்ல அது தெரியுது, அது போற டைரக்ஷன் நான் கேட்குறேன்.
லெஃப்ட் சைடு
லெஃப்ட் சைட் போகுது. எத்தனை பேர் லெஃப்ட் சைடு, எத்தனை பேர் ரைட் சைடு?
லெஃப்ட்.
லெஃப்ட். ஏன் லெஃப்ட்? காரணம் சொல்ல முடியுமா?
அது ஷேப் ஷேப் ஷேப்.
அதோடைய ஷேப்பு.
முன்னாடி லைட் இருக்குது.
ஓகே. இப்போ இந்தியாவுடைய ரோடு எல்லாம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு, சரிங்களா? அதனால நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு இந்தியனாக இருந்தால் இந்த பக்கம் போகுதுன்னு சொல்லுவோம். இதே வந்து யூரோப் யூஎஸ் போனீங்கன்னா அவன் என்ன சொல்லுவான்னா இந்த பக்கம் போகுதுன்னு சொல்லுவான். சொல்லுவானா? ஏன்னா டோர் வந்து நமக்கு அந்த பக்கம் இருக்கும், ஏறுற டோரு. இது வந்து இந்த சைடு வந்து தான் ஜன்னல் மட்டும்தான் இருக்கும், அந்த சைடு தான் டோர் இருக்கும் இல்லையா? அப்போது நமக்கு வந்து லெஃப்ட் சைடில் வந்து நமக்கு வந்து ஸ்டாப்பிங் எல்லாமே பார்க்கிங்லாம் நம்ம நிறுத்தும் போது நம்ம வந்து இந்த இப்படி சொல்லுவோம், வண்டி இப்படி போகுதுன்னு சொல்லுவோம். இதே யூஎஸ் யூரோப்பில் சொன்னால் அவன் என்ன சொல்லுவாங்கன்னா இந்த பக்கம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். சரியா? இது வந்து ஒரு பிரெயின் டீசருக்கான ஒரு இது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு
முடிச்சா
சின்ன மேத்தமேட்டிக்ஸ். ஓகேவா? யார் யாரெல்லாம் மேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸு? சரியா?
அதான் யாருக்குமே
சரி, ஒரு ஃபங்க்ஷன் ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா 100 பேர் வந்திருக்காங்க. எத்தனை பேர்?
100 பேர்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா 90 பேர் தமிழ் பேசக்கூடியவங்க, சரியா? 75 பேர் தெலுங்கு. அடுத்ததாக 80 பேர் மலையாளம், மலையாளம் பேசக்கூடிய. இப்போ இந்த 3 மொழியும் பேசக்கூடிய நபர்கள் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லுங்க.
75.
75. வேற சிம்பிள் மேக்ஸ் தான் இது, ரொம்ப ஹேர் ஸ்பிளிட்டிங்லாம் கிடையாது.
80
80 பேர். வேற சொல்லுங்கப்பா, லேடிஸ் சைட்லேருந்து சொல்லுங்க.
100.
90. வேற?
அது போக மிச்சம் எல்லாம் இருக்குது சொல்லிட்டா.
இல்லை இல்லை.
சரி, இப்போ இதில் 100ல் 90 பேருக்கு, இப்போ இதை வந்து 100ல் மைனஸ் பண்ணுங்க, 10.
10.
சரியா? அதே போல் இது 75ல் இது 25, இது 20.
20.
இதோடைய மொத்த கூட்டுத்தொகை எவ்வளோ? 50ஆ?
55.
55.
55. அப்போ 100 மைனஸ் 55 ஈக்குவல் டு 45 பேர் 3 மொழியும் பேசக்கூடிய. சிம்பிள் மேக்ஸ் தான். சரிங்களா? இது வந்து ஒரு பிரெயினுக்கு கியூரியாசிட்டி கொடுக்கும். இந்த மாதிரியான புதிர்கள் வந்து நீங்கள் பசில்ஸ்ன்னு சொல்கிறல, புதிர்கள் இதெல்லாம் போடும்போது பிரெயினுக்கு வந்து ஒரு இது கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பார்க்க போகிறீங்க. அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை டிஷர்ட் வந்து போட்டவங்க
திரும்ப
பால் அவங்க கிட்ட வந்து இருக்கும்.
நீங்கள் மைக்கு கொஞ்சம்
வெள்ளை டிஷர்ட் போட்டவங்க பால் இருக்கும். அவங்க வந்து பாலை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பாங்க. அது எத்தனை தடவை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக பார்த்து சொல்லணும்.
That's
white T shirt போட்டவங்க வந்து அந்த பாலை வந்து எத்தனை தடவை பாஸ் பண்ணுறாங்கன்ற கவுண்ட் பண்ணி சொல்லணும். சரிங்களா?
Count how many times the players wearing white pass the basketball. How many
13.
சொல்லுங்க பார்க்கலாம்.
13.
13. வேற?
23.
23.
15.
23, 13, அப்புறம்
15.
22, அப்புறம்
15.
14, 14.
14, அப்புறம் 15 யார் சொன்னது?
15.
Okay, 15 is the correct answer. நீங்கள் அந்த வீடியோ திரும்ப ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா 15. சரி, இதுக்கு நடுவில் ஒரு கரடி ஒன்று வந்து போச்சு, அது யாராவது கவனிச்சிங்களா?
கருப்பு கரடி.
கவனிச்சிங்களா இல்லையா? பார்த்தீங்களா, இத்தனை கூட்டத்தில் ஒருத்தர் தான், ஒருத்தர் 2 பேர் தான் கவனிச்சிருக்காங்க. ஏன்னா கான்சன்ட்ரேஷன் பவர், ஒரு விஷயத்தை நம்ம உன்னிப்பாக கவனிக்கும் போது, உன்னிப்பாக செய்யும் போது முழு கவனத்தை செலுத்தி அதை வந்து செய்யணும். இப்போ பாருங்கள், அந்த வீடியோ திரும்ப பாருங்கள்.
Did you count? The correct answer, 15
15 is the correct answer.
But did you see the gorilla?
Gorilla யாராவது பார்த்தீங்களான்னா பார்க்கல. இப்போதான் அது வந்துட்டு போகிறது. இப்போ நம்ம சொல்லும் போது அதை கவனிப்போம். ஆனால் அந்த வீடியோ ஓடும்போது நிறைய பேர் கவனிக்கவே இல்லை. காரணம் என்னன்னா, நம்ம அந்த பாலை மட்டும்தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணோம்.
This video is from research by Daniel Simons and Christopher Chabris and is called
இது வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான வீடியோ. அப்போ இந்த போன்ற விஷயங்கள் நாம் சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, நம்மளை நாமளே டெவலப் பண்ணிக்கணும். ஏதாவது ஒரு புது விஷயத்தை வந்து நம்ம வந்து கற்றுக்கணும். டெய்லி கற்றுக்கிறதுக்காக முயற்சி பண்ணணும். நம்மளுடைய மூளையை வந்து ஆக்டிவாக வச்சுருக்க நம்ம வந்து கற்றுக்கிட்டாதான் வாழ்க்கையில் வந்து புது விஷயங்களை நம்ம வந்து அடாப்ட் பண்ணி சாதனைகள் பண்ண முடியும். ஆனால் நம்ம வந்து நெகட்டிவாக யோசிச்சுக்கிட்டு இந்த உலகம் சிறைசாலை, நம்ம எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம மைண்டில் எடுத்துக்கிட்டோன்னு வைங்களேன், அது எதுக்காக சொல்லப்பட்டது, ஏன் சொல்லப்பட்டது அப்படிங்கிறத பற்றி ஆராய மாட்டோம். பொதுவாக பொது புத்தியில் என்ன பண்ணிப்போம்னா, ஆமாம் இந்த உலகம் சிறைச்சாலைன்னா நீங்கள் இயங்கவே மாட்டீங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் வராது. படிப்பில் நீங்கள் அது அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி நம்ம சமுதாயம் கல்வியில் பின்தங்கி இருக்கிறதுக்கு, அறிவியலில் பின்தங்கி இருக்கிறதுக்கு, வேளாண்மையில் பின்தங்கி இருக்கிறதுக்கு, இவங்களுக்கு தேவை ஒரு மசூதி இடிக்கணும் அல்லது முஸ்லீமுடைய பிரச்சனைன்னா அப்போ மட்டும் கூட்டம் கூடுவோம். மற்றபடி எந்த விஷயத்துலையும் வந்து நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ண மாட்டோம். காரணம், இதனை நாம் அதிகமாக அது எந்த டைமில் எந்த காலத்துக்கு சொல்லப்பட்டது அந்த விஷயம், யார் எப்போ பார்த்தாலும் உலகம் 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 பணம் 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 அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்களே அவர்களுக்காக சொல்லப்பட்டது. ஆனால் நான் சிறந்த விஷயங்களை மக்களுக்கு கொடுப்பதற்கு நாம் ஒரு இறை நம்பிக்கையாளனாக நாம் என்ன செய்ய போகிறோம்? இது ஒரு கேள்வி இருக்கா இல்லையா நம்மகிட்ட? இல்லையா? அப்போ நாம் இங்கே இறந்துட்ட பிறகு நம்மளுடைய ஸ்டாம்பிங் என்னங்க இருக்கு? நான் என்ன செஞ்சு கொடுத்துட்டு போனேன் இந்த பூமிக்கோ இந்த உலகத்துக்கோ இல்லை இறைவனுக்கோ நான் என்ன கொடுத்துட்டு போனேன் அப்படிங்கிற கேள்வி ஒவ்வொருத்தருக்கும் எழும்பணும் இல்லையா? அதனால தான் நம்ம வந்து நம்மக்கிட்ட வந்து அந்த என்விரான்மெண்டல் பற்றி சிந்திக்கிற அந்த திறமை இல்லாமல் போகுது. சயின்ஸில் ஒரு புது கண்டுபிடிப்பு, சயின்டிஸ்டுடைய பேரை சொல்லுங்களேன். ஒரு கடந்த ஒரு 10 வருஷத்தில் முஸ்லீம் சயின்டிஸ்டுடைய பேர் சொல்லுங்கள், யாருமே இருக்க மாட்டாங்க. அவருடைய கண்டுபிடிப்புகள் சொல்லுங்கள், எதுவுமே இருக்காது. காரணம் என்னன்னா, நாம் வந்து எப்படி எடுத்துக்கிட்டோம்னா அதை இந்த உலகத்துக்குள்ள செய்யறது எல்லாமே வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அப்படி இருக்கும்போது சமுதாயத்தில் ஒரு பெரிய பாதிப்பு என்ன வரும்னா, இறைவனை வணங்குவதற்கு கூட நீங்கள் சிரமப்படுவதற்கான ஒரு காலம் உங்ககிட்ட வந்துடும்.
இல்லையா? இப்போ ஹெல்த் விஷயத்தில் வந்து கூட பார்த்தீங்கன்னா நிறைய இறை நம்பிக்கையாளர்களுக்கு ஹெல்த்தை பற்றியே தெரியாது. தாவா பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, ஆனால் ஹெல்த்தை பற்றி என்ன ரசூல்லா சொல்லியிருக்காங்க, என்ன ஹெல்த்தை பற்றி இஸ்லாம் சொல்லுது தெரியாது. வெறும் ஹலால் ஹராம் அதை மட்டும்தான் பார்ப்பாங்க. காலத்துக்கு ஏற்ப சிந்திக்கிற தன்மை இருக்காது. எக்ஸாம்பிளுக்கு நான் இப்போ ஒரு சின்ன டெமோ மட்டும் காமிச்சிடுறேன். இதை யாரையும் குத்தி காமிக்கிறதுக்கோ அல்லது வந்து உங்களை வந்து உதாசீனப்படுத்துறதுக்கோ இல்லை. இப்போ இந்த கப்பில் வந்து நீங்கள் சாப்பிட்றீங்க, எக்ஸாம்பிளுக்கு இந்த கப்பில் வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு பொருளை சாப்பிட்றீங்க, ஒரு சூடான பொருளை வந்து சாப்பிட்றீங்க. இதை நான் வந்தவுடனே தண்ணியில் ஊற வச்சேன். அப்போ ரீசன் என்னன்னா, இதில் என்ன இருக்குது, இதை நீங்கள் தொடர்ச்சியாக சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் என்ன வரும்? கேன்சர் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் லட்சக்கணக்கில் போயிட்டு ஹாஸ்பிட்டல்லையோ டாக்டர்கிட்டயோ கொடுக்கணும். அதனால தான் பிளாஸ்டிக்கில் வரக்கூடிய பொருட்களில் உணவுப் பொருளை கலந்து சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறோம். பிளாஸ்டிக்கில் மடித்த பொருளில் இருக்க உணவுப் பொருளை நீங்கள் எடுத்து சாப்பிடு, இலையில சாப்பிட்றதுங்கிறது முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்தது. அந்த இலையில சாப்பிடும்போது அதனுடைய விட்டமின்ஸ் உங்களுக்கு ஃபுல்லாக கிடைக்கும், அதனுடைய மினரல்ஸ் உங்களுக்கு ஃபுல்லாக கிடைக்கும். ஆனால் பிளாஸ்டிக்கில் கிடக்கும்போது இது ஃபுல்லாக மைக்ரான் என்று சொல்லக்கூடிய எதுலேருந்து தயாரிக்கிறாங்க? அது ஹாஸ்பிட்டலுடைய வேஸ்டேஜ்லேருந்து வரக்கூடிய பிளாஸ்டிக்குங்க. அது யூரின் பேகு, இன்ஜெக்ஷனு, இதுலேருந்து வரக்கூடிய பொருளுங்க அது. அதில் எப்படிங்க ஒரு நல்ல, அப்போ ஹலால் ஹராம் மட்டும்தான் நம்ம பார்க்குறோமே தவிர காலத்துக்கு ஏற்ப நம்ம சிந்திச்சு அதுக்கு செயல் பண்ணணும்னு தெரியல பாருங்க. இது வந்து அவங்கள நான் குறை சொல்றதுக்காக சொல்ல, அந்த நாலேஜை வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ண மாட்டோம். ஒரு தாவா ஃபீல்டில் இருக்கோம், என்விரான்மெண்டல் பற்றி தெரியல, ஹெல்த்துக்கு கெடுதல் எதுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல பாருங்க. ஆகவே இது போன்ற சிந்தனைகள் தான் இந்த களத்திலே ஊட்டப்படுகின்றன. ஆகவே அதனை குறித்தும் நீங்கள் சிந்திக்க, அதுக்குன்னு ஒரு டீம் இருக்கணும் இல்லையா? தாவா பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு டீம் இருக்குல்ல, அப்போ இந்த விஷயத்தை பேசுவதற்கும் ஒரு டீம் இருக்கணும். எல்லா துறைகளையும் நீர்நிலைகளை பற்றி பேசுவதற்கு ஒரு டீம் இருக்கணும், மனநலத்தை பற்றி பேசுவதற்கு ஒரு டீம் இருக்கணும், பெண்களுடைய சைக்காலஜி பேசுறதுக்கு ஒரு டீம் இருக்கணும், ஸ்கூல் சப்ஜெக்ட் பேசுறதுக்கு ஒரு டீம் இருக்கணும், குழந்தைகளுடைய சைக்காலஜி பேசுறதுக்கு ஒரு டீம் இருக்கணும் இல்லையா? இல்லை வெறும் ஆன்மீகத்தை மட்டும் பேசுறதுக்கு ஒரு டீம் இருந்தால் போதுமா? சொல்லுங்க, யார் இதுக்கு அக்ரி பண்றீங்க? இல்லை இல்லையா? அப்போ எல்லா விஷயத்திலும் நம்மளால முடிஞ்ச அளவுங்க இந்த தளத்திலேயாவது அதை நம்ம வந்து தவிர்க்கணும். வெளியே விட்டுருங்க, அப்போனா எல்லாத்துலேயும் தானே கலப்படம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்கலாம். அட்லீஸ்ட் இந்த இடத்தில் பயிற்சி பெற்றவர்களாவது அதனை கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி கூறியவனாக, வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறி நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.